Hi friends, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்க போகிற Tamil thalaivas vs Bengal warriors இந்த மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழ் thalaivas கடைசி மேட்ச் யூ மும்பாவோட ப்ளே பண்ணாங்க. அந்த மேட்ச்சில் தமிழ் தலைவாஸோட ரைடிங் பார்த்தீங்கன்னா சுத்தார வேலை செய்யல. மோகின் சஃபாங்கி மட்டும் சூப்பர் ரன் எடுத்து கொடுத்தாரு. மற்றபடி நரேந்திரன் அண்ட் சச்சின் இவங்க ரெண்டு பேருமே சேர்த்தே 7 பாயிண்ட் தான் எடுத்தாங்க ரைடிங்கில். நரேந்தர் 4 பாயிண்ட், சச்சின் 3 பாயிண்ட் தான் எடுத்தாங்க. சாகில் குலியாவை சப்ஸ்டிடியூஷனே பண்ணிட்டாங்க. அவருக்கு பதிலாக வந்து நிதேஷ் பார்த்தீங்கன்னா ஹைஃபை எடுத்து கொடுத்தாரு தமிழ் தலைவாஸ்க்காக. 6 பாயிண்ட் டேக்கலில் ஸ்கோர் பண்ணி கொடுத்தாரு. அமீர் ஹுசானி ஃபஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாயிண்ட் டேக்கல் எடுத்திருந்தாரு. தமிழ் thalaivas இன்னைக்கு நடக்க போகிற மேட்ச்சில் வேற ரைடரை Tamil thalaivas ட்ரை பண்ணி ஆகணும். நரேந்திர பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணி உட்கார வச்சிடறாங்க. அதே மாதிரி சச்சினையும் பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணிடுறாங்க. Tamil thalaivas ஒரு புது ரைடராக பார்த்தீங்கன்னா இறக்கி ஆகணும். ஃபுல் மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் அவங்களோட திறமையை காட்டுவாங்க. இந்த மேட்ச்சில் நிதேஷ் அண்டு மோகின் சஃபாங்கியை ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வரணும் Tamil thalaivas. பெங்களூர் வாரியர்ஸ் போன மேட்ச் பார்த்தீங்கன்னா பட்னா பைரட்ஸோட நேற்று தான் ப்ளே பண்ணாங்க. அந்த மேட்ச்சில் 52 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க பட்னா பைரேட்ஸ். Bengal warriors 31 பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. 21 பாயிண்ட் வித்தியாசத்தில் Bengal warriors தோத்துட்டாங்க. இந்த ரெண்டு டீமும் ஹெட் டு ஹெட்டில் இது வரைக்கும் 14 மேட்ச் ப்ளே பண்ணியிருக்காங்க. இதில் 10 மேட்ச் Bengal warriors வின் பண்ணிட்டாங்க. Tamil thalaivas 3 மேட்ச் மட்டும் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஒரு மேட்ச் டையில் முடிஞ்சிருக்கு. பாயிண்ட் டேபிளில் Bengal warriors 9வது இடத்துல இருக்காங்க. 9 மேட்ச் விளாண்டு 3 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. 4 மேட்ச் தோற்றுருக்காங்க. 2 மேட்ச் டையில் முடிஞ்சதுனால 23 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. நம்ம Tamil thalaivas பார்த்தீங்கன்னா 10th பிளேஸில் இருக்காங்க. 9 மேட்ச்சில் 3 மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. 5 மேட்ச் தோற்றுருக்காங்க. ஒரே ஒரு மேட்ச் மட்டும் டையில் முடிஞ்சிருக்கு. 22 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இந்த மேட்ச் Tamil thalaivas வின் பண்ணாங்கன்னா 6th and 7th பொசிஷனில் உட்காந்துருவாங்க. நரேந்திர அண்ட் சச்சினுக்கு இந்த மேட்சில் ரெஸ்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும். இந்த மேட்சுக்கான நம்மளோட பிளேயிங் ப்ரெடிக்ஷன் செவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு பெங்கால் வாரியர்ஸாக பார்க்கலாம். ஃபசல் அட்ரச்சலி, நிதேஷ்குமார், மணிந்தர் சிங், நிதின்குமார், மயூர் கடம், சுஷில் கம்ப்ரேக்கர், ஸ்ரேயாஸ் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். அமீர் ஹுசானி பஸ்டமி, நிதேஷ்குமார், அனுஜ் காவடே, எம் அபிஷேக், மோகின் ஷஃபாங்கி, மாசானா முத்து, விஷால் சகல் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மேட்ச் இன்னைக்கு நைட்டு 8 PMக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. செகண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா பெங்களூர் புல்ஸும் Dabang Delhi யும் விளாட போகிறாங்க 9 PMக்கு. அவ்வளோதான் கைஸ் வீடியோ. இது போன்ற கபடி அப்டேட் வேணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.